இது மண்டே மார்னிங் காலையில் கீழே எழுஞ்சி வந்தோடனே சாக்லேட் கேட்டு ஒரே அழுக. ஸ்ரீ பாப்பா என்ன சொல்லியும் சமாதானப்படுத்தவே முடியல. சரின்னு கையில் ஒரு சாக்லேட்டை கொடுத்துட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிடுமான்னு சொன்னோம். என்னவோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டா ஒரு வழியாக சாப்பாடை ஊட்டிட்டு காலைல சாப்பாட்டுக்கு அத்தை இடியாப்பமும் தேங்காய் பாலும் தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சா, நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்பே இந்த மேடத்தை காணும். என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா கடைக்கு கிளம்பிட்டாங்களாம். அதனால் அப்பா பாய்ப்பா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு ரொம்ப பொறுப்பாக சொல்லியிருந்தாங்க. சரின்னு கூப்பிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சுட்டு போய் கிச்சனை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பாத்திரம்லாம் விளக்க ஆரம்பிச்சது. இந்த இடியாப்பம் பிடிச்சதுல அந்த உள்ளே போய் மாவு ஓட்டிட்டு போகவே இல்லை. ஒரு வழியாக எல்லாத்தையும் விளக்கி வச்சுட்டு அப்படியே அத்தை டீ போட்டு கொடுத்தாங்க. உட்காந்து அமைதியாக அந்த டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மதியத்துக்கு வந்து கீரை மட்டும் உங்கள் அத்தைக்கு கட் பண்ணி கொடுத்துட்டு மற்றதெல்லாம் எங்கள் அத்தையை கட் பண்ணிக்கிட்டாங்க. அப்படியே ஹால் மட்டும் குப்பையாக இருந்துச்சா, சரி அதையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிடலான்னா அதை க்ளீன் பண்ணிட்டு இருந்த. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.